இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நீதிமானுக்கு வரும் துன்பங்களிலிருந்து விடுவிப்பவர். சங்கீதம் முப்பத்தி நான்கு பத்தொன்பது. நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவை எல்லாவற்றினின்றும் அவனை விடுவிப்பார். கர்த்தரை நாம் தேடும் போது அவர் நமக்கு செவி கொடுத்து நம்முடைய எல்லா பயத்துக்கும் நம்மை நீங்களாக்கி விடுகின்றார். தாவீது தன்னுடைய இக்கட்டான சூழ்நிலையில் கர்த்தரை நோக்கி உதவி செய்யும்படி விண்ணப்பம் செய்தான். மரண பயம் அவனை சூழ்ந்து கொண்ட போது கர்த்தர் அவனை விடுவித்தார். இன்று நம்முடைய எதிர்காலத்தை குறித்த பயத்தை விட நம்முடைய எதிர்பார்ப்புகளை குறித்த பயமே மேலோங்கி நிற்கிறது. நமக்கு ஏற்படும் துன்பத்தினால் நாம் துவண்டு போய்விடாமல் ஒவ்வொரு துன்பத்தின் பின்பும் ஒரு புதிய துவக்கம் இருக்கின்றது. ஒவ்வொரு தீமைக்கு பின்பும் ஒரு நன்மை நம்மை பின்தொடர்ந்து வரப்போகின்றது என்பதை உணர்ந்து கொண்டு நமக்கு ஏற்படுகின்ற இந்த துன்பமான சூழ்நிலையிலும் கர்த்தரையே நோக்கி பார்ப்போம். அவருடைய பிரசன்னம் நம்மை பிரகாசிக்க பண்ணும். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, எங்களுக்கு ஏற்படும் எல்லா துன்பங்களிலுமிருந்து நீர் எங்களை விடுவிப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.